எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. டூ பிஹெச்கே ஹவுஸாக அமைந்துள்ளது. நகர் பிரிவில் வந்து வடக்க பார்த்த வீடாக அமைந்துள்ளது. வீடு கட்டி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் ஆகுது. இடம் தொள்ளாயிரம் சதுரடி. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு எண்ணூறுலேருந்து எண்ணூற்றி ஐம்பது சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸில் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. இது வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் அகரக்கீரங்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், மஞ்ச வாய்க்கால் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு மீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாக இருக்குது. அடுத்து இது கிச்சன். கிச்சன் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. அக்னி மூலையில் அமைந்துள்ளது. ரேட்டு இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
அண்ட்
கொல்லை பக்கம் நார்மலாக இந்தியன் டைப்பில் காமனாக ஒரு டாய்லெட் அமைச்சிருக்காங்க. வீடு வடக்க பார்த்த வீடாக இருக்குது. டூ பிஹெச்கே ஹவுஸாக அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
அண்டி அக்கம்.